அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறணும். இந்த இடத்துல மூசா நபியை வந்து இறைவன் பார்த்ததை வைத்துக் கொண்டு நபிமார்கள்லாம் உயிரோட தான் ஒண்ணு இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க அந்த உலகத்தோட தொடர்புல இருக்கிறாங்க, அதனால நல்லடியார்கள் அது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவாங்க. நபிமார்களுக்கு வந்தா நபிமார்கள் பாத்துக்கிறது இல்ல, அதனால நல்லடியார்கள் நபிமார்கள்னா நபிமார்கள் நல்லடியார்கள் கன்ஃபார்ம். வேற நல்லடியார் நீ எப்படி நல்லடியார்னு சொல்லுவ? அதெல்லாம் சொல்லிவிட்டா நல்லடியார்னு. அது நபிமார்களுக்கு சொல்ற. அப்படி எவ்வளவு ஆதாரம் கிடைச்சாலும் அது நபிமார்களை தவிர அடுத்த ஆளுக்கு பொறுத்த இயலாது. யாரும் நல்லடியார் நீங்க கண்டீங்க, என்ன நல்லடியார் சொல்லலுமா? உங்களை யாரும் நல்லடியார் நான் சொல்ல இயலுமா? யார் வேணாலும் நடிக்கலாம், நான் நடிக்கலாம், நீங்கள் நடிக்கலாம், உலகத்தை ஏமாத்தலாம், ஊரை ஏமாத்தலாம். என்னுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு எனக்கு என் இறைவனுக்கு தானே தெரியும். அப்ப எந்த மகான காவலமி ஆண்டவர், நான் ஒரு ஆண்டவர், யாரை வேணாலும் சொல்லிட்டு போங்க, நல்லடியார்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படி அவர் காலத்துல வாழ்ந்த மக்கள் நினைச்சாங்கன்னு சொல்லலாமே தவிர நல்லடியார்னு எப்படி சொல்லுவீங்க? அதனால நல்ல நபிமார்களுக்கு சில சிறப்புகள் கிடைத்ததாக ஆதாரம் கிடைச்சாலும் கூட நீங்கள் அதை என்னத்தை கொண்டு வந்து ஃபிட் பண்ணக்கூடாது, நல்லடியார்னு இஷ்டம் சேர்க்கக்கூடாது. நபிமார்கள் நபிமார் நிப்பாட்டிக்கணும். ஏன்னா நபிமார்கள் வந்து இறைவனால் நல்லடியார்கள் என்று அறிவிக்கப்பட்டவர்கள். மூசா நபி நல்லடியார் நான் எப்படி சொல்றேன்? அல்லாஹ் சொன்னா அதனால சொல்றேன். நீங்களும் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம் மூசா நபி நல்லடியார்னு சொல்லி ஆகணும். ஏன்னா நல்லடியாருங்கிற சர்டிபிகேட்டை நான் எவன் எஜமான இருக்கான் அவனே சொல்லிவிட்டான். இவர் நல்லடியார் அவர் நல்லடியார் நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் அது பொருந்தாது. ரெண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி அந்த மகசர்ல அந்த வானுலகத்துல மூசா நபியை வந்து பார்த்தாங்கன்னு இருக்குல்ல, இந்த பார்த்தாங்க என்பதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தா இதே மேட்டர்ல இன்னொன்னு பார்க்கணும். அதாவது மேராஜுக்கு போனாங்க இல்லையா, போகும்போது சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய Hadhees என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பைத்துல் முகத்தஸுக்கு போனோமா அங்க தொழுதுட்டு இருக்கிறாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க போறாங்க இல்ல, மேராஜுக்கு போகும்போது பைத்துல் முகத்தஸுக்கு போறாங்க அக்ஸாவுக்கு. அங்க போனா முஸ்லீம்ல 251வது Hadhees, அங்க ஒரு தொழுகிறார். தொழுவுறன் அங்க போனா அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு, இங்க தொழுதுட்டு இருக்காரு. அவரோட பாஸ்டா போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் கூட்டிட்டு போறான். மூசா நபி வந்து துனியாவுல வந்து பைத்துல் முகத்தஸ்ல தொழுகிறத ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. பார்த்துப்புட்டு மூசா நபி அல்லாஹ் அழைக்கலாம் இல்ல, அழைச்சிக்கிட்டு போற ரசூலுல்லாஹ் தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜிப்ரீல் அழைச்சிக்கிட்டு போறாரு, கொண்டு வேகமா கொண்டு போறாரு. அந்த அழைப்புக்கு ஏற்று அங்க போனா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஆளை பாக்குறாங்களே, அதுல யாரையும் பாக்குறாங்க, இங்க இருந்தாலும் அங்கேயும் பாக்குறாங்க. இங்கேயும் தான் மூசா நபி இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் கூட முந்தி போய் அங்க இருக்காரு. அப்படி அதுக்கு அர்த்தம் இங்க நாங்க போயிட்டாரா? அப்படி அர்த்தம் கிடையாது. அது எப்படி நம்ம புரிந்து கொள்ளணும்னு கேட்டா, மேராஜில் நடந்த எல்லா காட்சிகளையும் அப்படின்னு கவனத்துக்கு கொண்டு வரணும். இது ஏற்கனவே ஒரு சொல்லி இருக்கிறேன். மேராஜில் நடந்த எல்லா காட்சிகளையும் கவனத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு விளங்கிடுவீங்க. மேராஜில் இதை பார்த்த மாதிரி நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன்ல, சொர்க்கவாசிகளை பார்த்திருக்கிறாங்க, நரகவாசியை பார்த்திருக்கிறாங்க. பிலாலுடைய செருப்பு, பிலால் உசுரோட பூமியில இருந்துட்டு இருக்கிறாரு, அவருடைய செருப்பு ஓசையை பார்த்திருக்காங்களா இல்லையா?
மேராஜில் இருக்கும்போது பிலால் ஒரு சரட்டு சரட்டு நடப்பார் போல இருக்கு. அது நமக்கு தெரியல எப்படின்னு. அவருடைய நடையை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நடப்பார் போல இருக்குது. அவர் நடந்து போற மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு அங்க ஒரு சவுண்ட் கேட்குது. கேட்டு வந்து பிலால்கிட்ட விசாரிக்கிறாங்க, ஏன்பா நீ என்ன அப்படி சிறப்பான ஒரு அமல் செய்யற? ரசூலுல்லாஹ் பிலால்கிட்ட விசாரிக்கிறாங்க. இல்ல நான் வந்து எந்த தடவை ஒழு செஞ்சாலும் ரெண்டு கால் தொழுதுருவேன், அதை தவிர நான் என்ன எக்ஸ்ட்ரா சிறப்பா செய்யறேன், மற்ற எல்லாரும் செய்யற வேலையை தான் செய்யறேன், ஒழு செஞ்சா ரெண்டு கால் தொழுதுருவேன் அதாங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய காலடி ஓசை நாங்க பார்த்தனே அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க? பிலால்கிட்ட சொல்றாங்க. இப்ப நம்ம இதுல இருந்து இதுவும் அங்கதான் பார்த்திருக்காங்க. இப்ப நம்ம என்ன கவனிக்கணும்னா, பிலால பார்த்தாங்கல்ல, பிலால் ஆமா நான் தான் போயிட்டு இருந்தேன்னு சொன்னார் அவரு. பிலால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, உன் செருப்போசை ஆமா நான் தான் போயிட்டு இருந்தேன் உங்களுக்கு முன்னாடி அப்படின்னு அவர் சொன்னாரா? செருப்போசை ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே தவிர பிலாலுக்கு தெரியல. பிலால் ஓசையை ரசூலுல்லாஹ் கேட்டாங்களே தவிர பிலால் அங்க இருந்தா பிலால் என்ன செஞ்சிருப்பாரு? ஆமா அப்ப எப்ப பார்த்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கதான் இருந்தேன் சொல்லலாம்ல, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கதான் வந்திருந்த சொர்க்கத்து வாசல் நின்று போனேன் பார்த்திருப்பீங்களா அப்படின்னு அவர் கேட்டாரா? அவர் அங்க இருந்து அவருக்கு தெரியல. யார் அங்க இருந்தாரோ அவருக்கு அங்க இருந்தது தெரியவில்லை. யாருக்கு தெரியுது? இந்த சம்பவத்தை நீங்க விளங்குற விதத்துக்கு நான் சொல்றேன். அப்ப எடுத்து காட்டினால் அது அல்லாஹ் எடுத்து காட்டுறான்னு விளங்கிக்கணுமே தவிர அவர் நேரடியாக அவர் அங்க இருக்கான்னு விளங்கிக்கிற கூடாது. பிலால் அங்க இருக்கவில்லை, இங்குதான் பிலால் இருந்தார். கண்டிப்பா அங்க இருக்கவே இல்லை. அங்க இருக்கிற அவருக்கு தெரியவும் இல்லை. இறைவன் என்ன செய்யறான்னு கேட்டா, இவர் சொர்க்கத்துக்கு போவார் என்பதை வேற ஒரு சிம்பாலிக்கா அல்லாஹ் உணர்த்துறான். இவர் சொர்க்கத்துக்கு போக போறார் என்பதை வேற ஒரு அறிகுறிகளை வைத்து ரசூலுல்லாஹ்வுக்கு காட்டுறான். இதான் அது விளங்கிக்கிற வேண்டிய விஷயம். அதே மாதிரி என்ன பார்க்கிறோம், அந்த நரகவாசிகளை எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. வட்டி வாங்குறவர்களுக்கு வந்து இந்த மாதிரி மண்டையை கல்லை தூக்கி போட்டு உடைக்குவாங்க. திரும்பி வரும்போது ஆத்துக்கரையில இருந்து ஒருத்தர் இங்க ஒருத்தர் நிப்பாரு, அங்க ஒருத்தர் நிப்பாரு, வரும்போதெல்லாம் கல்லை விட்டு எறிவாங்க, மறுபடியும் ஆத்துக்கு, இப்படிலாம் ஒரு அந்த அந்த வேதனைகள் எப்படி இருக்கும்னு ரசூலுல்லாஹ் வர்ணிக்கிறாங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? இப்ப நடந்துட்டு இருக்கா? இப்ப இன்னைக்கு வட்டி வாங்கினாலும் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறாங்களா? இல்ல. கண்டிப்பா அந்த நாள் எப்போ நமக்கு தெரியவே செய்யாது. அது ஒரு நாள் வந்த பிறகு நடக்க போகுது. அது யௌமுத்தீன், நியாய தீர்ப்பு நாள் ஒரு நாள் இருக்கிறது. அந்த நாள் விசாரணைக்கு பிறகு இதெல்லாம் நடக்கும். வட்டி வாங்கினது தான் நடக்கும், விபச்சாரம் பண்ணா இதான் நடக்கும், கொலை செஞ்சா இதான் நடக்கும். என்னென்ன நடக்க போகிறதோ அதுகளெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. பார்த்தாங்கன்னு என்ன அர்த்தம்? போயிட்டாங்கன்னு அர்த்தமா? நரகவாசி நரகத்துக்கு போயாச்சா? இல்ல. அதே மாதிரி போறாங்க. உமருடைய பங்களா அந்த பங்களா ஒண்ணு காட்டுறாங்க. அப்ப உமருடைய பங்களாவெல்லாம் அங்கே எல்லாம் முடிஞ்சு போச்சா, எல்லாம் இது போச்சாச்சா? அப்படி அர்த்தம் கிடையாது. அதை விட்டுருங்க. இப்ராஹிம் நபியை பாக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பக்கமும் மக்கள், வலது பக்கமும் இருக்கிறாங்க மக்கள், இடது பக்கமும் இருக்கிறாங்க. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறார் இப்ராஹிம் நபி. அதையும் பார்த்தேங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்ராஹிம் நபியை பார்க்கிறான், வலது பக்கமும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இடது பக்கம் மக்களா குழுமி இருக்கிறாங்க, நிறைய மக்கள் இருக்கிறாங்க. வலது பக்கம் பார்த்தா சிரிக்கிறாரு, இடது பக்கம் பார்த்தா அழுகுறாரு. இங்க பார்த்தா சிரிக்க, இங்க பார்த்தா அழுவ. என்னன்னு கேட்டேன், இதெல்லாம் நல்ல மக்கள் சொர்க்கவாசிகள், அதை பார்த்து சந்தோஷப்படுறாரு. இதெல்லாம் நரகவாசிகள், அதை பார்த்து கவலைப்படுறாரு. அப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி பார்த்தா வருது. இன்னொரு அறிவிப்புல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி அப்படி பார்த்ததாகவும் வருகிறது. அப்ப இதுல என்ன வழங்குது? சொர்க்கவாசிகள் எல்லாமே அந்த ஆதம் நபி இப்ராஹிம் நபிக்கு வலது புறத்துல இருந்திருக்கிறாங்க, நரகவாசிகள் எல்லாமே இடது பக்கத்துல இருந்திருக்கிறாங்க. இப்ப நம்ம இங்க இருக்கிற யாரா, நம்ம எல்லாருமே ரெண்டுல ஒரு பக்கம் இருக்கதானே செய்வோம். ஒண்ணு இந்த பக்கம் இருந்திருப்போம், இல்ல அந்த பக்கம் இருந்திருப்போமா? இல்ல சொர்க்கவாசி எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டாரா? இப்ப நம்மளை எல்லாம் அன்னைக்கு அங்க பார்த்தனால நம்ம அன்னைக்கு இருந்தோம் அர்த்தமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களே, ஒண்ணு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வலது பக்கத்துல கண்டிப்பா நம்ம இருந்திருப்போம், அல்லது இடது பக்கத்துலயாச்சும் இருந்திருப்போம். அல்லாஹ் நமக்கு ரஹமத் செய்யலன்னு சொன்னா ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு இருந்திருப்போம். ரெண்டுல ஒண்ணு இருந்தேன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுதா? ஆமா ஆமா ரசூலுல்லாஹ் சொன்னா, ஆமா நானும் இருந்தேன். அப்ப சொல்லுங்களேன் பாப்பா, ஞாபகப்படுத்தி பாருங்களேன். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கல்ல, ஆமாங்க வந்தார ஒருத்தர், முகமது ஒருத்தர் வந்தார், நம்ம இருந்தோமே இப்ராஹிம் நபிக்கு நம்ம வலது அப்படின்னு யாருக்கா ஞாபகம் இருக்குதா? நமக்கு தெரியல, ஏன்னா நம்ம இருக்கல. அதாவது எடுத்து காட்டுறது, அதாவது வராத மக்களை எல்லாம் இன்னைக்கு கியாம நாள் அழிகிற வரைக்கும் யாரெல்லாம் வரப்போறார்களோ அவங்களெல்லாம் இதுல இருந்தாங்க. அப்ப அவங்களையெல்லாம் அல்லாஹ் வந்து எடுத்து காட்டின மாதிரி மூசா நபி எடுத்து காட்டினதை வைத்துக் கொண்டு நீங்க என்ன செய்யக்கூடாது. அவங்க இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க, உலகத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க, கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க, வருவாங்க போவாங்க, அதெல்லாம் கிடையாது. இறைவன் இறை தூதருக்கு எடுத்து காட்டுறான், அவ்வளவுதான். ஏன் எனக்கு நீங்க மூசா நபி என்ன பார்க்கணும், நான் பார்க்கலையா? ரசூலுல்லாஹ்வுக்கு தானே காட்டினா, நீங்க யாரா மூசா நபி பாத்துருக்கீங்களா தொழுது இருக்கும்போது போய்? இல்ல இல்ல நான் பார்த்தேனா? ஒருத்தருக்கும் காட்ட மாட்டேங்கிறானா இல்ல. அது நபிமார்களுக்கு ஒரு சிறப்பு தகுதியாக ஒரு நபிக்கு ஒரு நபி அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அது ரெக்கார்டு பூர்வமா நீ பார்த்தல சந்தேகப்படாத ஒரு சொல்லிவிட்டான். அதனால நம்ம நம்புறோமே தவிர இதை வச்சுக்கிட்டு நம்ம மூத்தா போன ஆள்கள்ட்ட கேட்கலாம், அவங்களுக்கு ஒன்னும் உலகத்துல இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, நினைச்சா இங்கேயும் இருப்பாங்க, என்ன சொல்ல வந்துடுறாங்கன்னு கேட்டா ரசூலுல்லாவுக்குலாம் பாஸ்டா அவர் அங்க ஓடி போயிட்டாங்கிறாங்க. மகராஜுக்கு அல்லாஹ் கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்யறாரு, அவர் ஜிப்ரீல்லாம் ஓட்டுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற கருத்துக்கு அவங்க வேலை பாக்குறாங்க. அதெல்லாம் தப்பு, அப்படி விளங்கிட கூடாது. இது மூசா நபி வரலாறுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு மேட்ரு. அடுத்தது வந்து மூசா நபியுடைய மேட்டர்ல இன்னொன்று இருக்குதுங்க. அது என்ன மேட்டர்னு கேட்டா, இது வந்து ஒரு சில ஆதாரப்பூர்வமான நூல்கள்லையும் இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடைய அவங்க மரண வேலை நெருங்கின உடனே மலக்குல் மௌத்தை வந்து அல்லாஹ் அனுப்புறான். மூசா நபிட்ட போய் ஆள் உயிரை வாங்கிட்டு வா இந்த அனுப்புறான். அனுப்புனோன்னு அவர் வந்தார். யார்? மலக்குல் மௌத்து வந்து உயிரை வாங்க வந்திருக்கணும்னு இவருக்கு கோவம் வந்துருச்சு மூசா நபிக்கு. ஒன்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. வழக்கமா அவர் கோபக்காரர் தானே, எதுக்கு கையை ஓங்கிறாருல்ல. அவ கையை ஓங்கின உடனே கண்ணுல பட்டு அவருக்கு மலக்குல் மௌத்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. கண்ணு கலங்கி போன உடனே நிறைய அல்லாட்ட திரும்பி போயிடுறாரு. அல்லாட்ட திரும்பி போய், நீ அல்லாஹ் ஒரு ஆள்கிட்ட நீ அனுப்பி வச்சிருக்கிற, அந்த ஆள் சாவுறதே விரும்ப மாட்டேங்கிறாரு, மௌத்தாவுறதுக்கு அவர் விரும்புற ஐடியா இல்ல, அவர்கிட்ட போய் அனுப்பி வச்சிருக்கிறியே அப்படின்ன உடனே அல்லாஹ் வந்து அவர் கண்ணை கரெக்ட் பண்ணானாம். கண்ணை கரெக்ட் சரி பண்ணிட்டு அப்ப அல்லாஹ் சொன்னானா, நீ மறுபடியும் போ, போய் என்ன பண்ணுன்னு கேட்டா அங்க ஒரு காளமாட்டை காட்டி அந்த காளமாட்டுடைய முதுகுல அவருடைய கையை வைக்க சொல்லு. ஒரு காளமாட்டுடைய முதுகுல ஒரு கையை வைக்க சொல்லு. ஒரு கையை வச்சோம்னா அது எவ்வளவு ஏரியாவை கவர் பண்ணு, எவ்வளவு ஏரியா கவர் பண்ணும்ல முதுகுல, அதுல எவ்வளவு முடி இருக்கும்? காளை மாட்டு முடியும்னா ரொம்ப மெல்லிசா இருக்கும். மாட்டு முடி தெரியும்ல, ஆட்டு முடி அளவுக்குலாம் இருக்காது, ரொம்ப மெல்லிசான முடி மாட்டினுடைய முடி. இவ்வளவு இடத்துல வச்சோம்னா அது ஒரு லட்சமாக தேரும்னு நினைக்கிறேன். இவ்வளவு ஏரியாவுல கையை வச்சோம்னா அதுல அவ்வளவு முடி இருக்கும். அவர்கிட்ட சொல்லி இந்த மாட்டு முதுகுல கையை வைக்க சொல்லி ஒவ்வொரு முடிக்கும் ஒரு வருஷம் என்ற கணக்குல உனக்கு வந்து வாழ்நாள் தர்றேங்கிறான் அல்ல, என்ன சொல்றேன்னு கேளு அப்படின்னு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா.